வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அறிவும் ரத்னாவும் வந்துட்டு கண்ணு முழிச்சு பார்க்குறாங்க. என்ன இது, நம்ம இங்கேயே தூங்கிட்டோமா அப்படின்னு சொல்ல அறிவு வந்துட்டு அது எப்படி நடந்திருக்கும், நம்ம பேசிட்டு தானே இருந்தோம், டீ குடித்தோம், அதுக்கடுத்து என்ன நினச்சது தெரியலையே அப்படின்றாங்க. போச்சு போச்சு, வீட்டில் எல்லாரும் தேட ஆரம்பிச்சிருப்பாங்க, இந்நேரம் என்ன பிரச்சனை ஆயிருக்குன்னே தெரியல, வா முதல்ல இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கதவை தட்டி பார்க்குறாங்க. ஆனால் தட்ட முடியல, வெளியில் கூடி பூட்டு போட்டிருக்கல. ஐயோ இப்போ என்னதான் பண்ணுறது, யார் இப்படி பண்ணாங்கன்னு தெரியவே இல்லையே, நம்ம இப்படி உள்ளே வச்சு பூட்டிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்ல ரத்னா டீச்சர் நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, நம்ம யாருக்காவது ஃபோன் பண்ணி வர சொல்லலாம் அப்படின்னு சொல்ல ரத்னா வந்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு சண்முகம் உங்களுக்கு ரத்னாவும் அறிவும் உள்ளதாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துடுது. ஏம்மா டக்குன்னு இவங்க கிளம்ப போகிற சமயத்தில் வெங்கடேஷ் பதட்டம் ஆயிடுறாரு. ஆஹா, நம்ம போட்டு வச்ச பிளான் எல்லாம் சொதப்பிடும் போலயே, இவங்க எல்லாரும் போய் அவங்கள லட்டு மாதிரி வெளியில் கொண்டு வந்துட்டாங்கன்னா அவங்க எப்படி நான் அசிங்கப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்புற நேரத்தில் நைஸாக சவுந்தரபாண்டிக்கு வந்துட்டு கால் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, ரத்னாவும் அறிவு இருக்கிறது தெரிஞ்சு போயிடுச்சு, இவங்க எல்லாரும் அவங்கள கூப்பிட்றதுக்கு தான் போகிறாங்க, அதனால நீங்கள் என்ன பண்ணுவீங்க தெரியாது, உடனே ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, சரி அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எல்லாரும் அங்கே வரக்குள்ளேயும் அங்கே நடக்கிற கூத்தை பாருங்க, அந்த வெறும்பையை வந்து ஆடி போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நாலஞ்சு ஊர் பெரியவங்களை எல்லாத்தையும் வர வச்சுட்டு ஸ்கூலில் எப்பேற்பட்ட அசிங்கம் நடக்குது தெரியுமா அப்படி இப்படின்னு சவுந்தரபாண்டி ஏற்றி விட்டுறாங்க. என்னையா நம்பவே முடியலையே, அந்த பொண்ணா இப்படி அப்படின்னு கேட்க, ஆமையா இப்போல்லாம் யாரை நம்ப முடியுது, வாங்க நீங்களே போய் அந்த ரூமை திறந்து பாருங்க அப்போ தான் தெரியும் அப்படின்னு சொல்ல ரூமை வந்துட்டு அவங்க தட்டிக்கிட்டே இருக்காங்க. பியூன் வந்துட்டு ரூமை திறக்கிறாங்க. பார்த்தா உள்ளேருந்து அறிவு ரத்னா வர்றாங்க. அதை பார்த்ததும் ஊர்க்காரங்க எல்லாரும் ஷாக் ஆயிடுறாங்க. ஏம்மா நீ ஏம்மா இப்படி அப்படின்னு சொல்ல, உண்மையை நம்புங்க, எங்கள் ரெண்டு பேரையும் யாரோ வச்சு உள்ளே பூட்டிட்டாங்க, நாங்கள் எப்படி உள்ளே வந்தோன்னே எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரத்னாவும் அறிவு சொல்கிறாங்க. அந்த ஊர்க்காரங்க நம்புற மாதிரியே தெரியல. சி வாய மூடுமா, எல்லாம் இவன் தான் காரணம், இவன் வந்ததுக்கப்புறம் தான் இப்படி ஆயிடுச்சு, இவனை பிடிச்சி கெட்டி வச்சு அடிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அறிவை பிடிச்சி அங்கே ஒரு கம்பம் மாதிரி இருக்குது, அதில் கெட்டி வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. சொன்னால் நம்புங்க, எனக்கும் ரத்னா டீச்சருக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது, எங்களை யாரோ இப்போ வந்து மாட்டி விட்டாங்க, நாங்கள் வந்துட்டு உள்ளே தெரியாமல் தூங்கிட்டோம், அது எப்படி நடந்துச்சுனே தெரியல அப்படின்னு சொல்ல, இதை எங்களை நம்ப சொல்கிறியா, சி ரெண்டு பேரையும் பார்த்தாலே வெக்கமாக இருக்குது, ஒரு படிக்கிற பிள்ளைங்க ஸ்கூலில் போய் இப்படி பண்ணியிருக்கீங்களே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி திட்டிகிட்டு இருக்க அந்த இடத்துக்கு சண்முகம் பரணி எல்லாருமே ஓடி வந்துடுறாங்க. நடக்கிற பார்த்து வாயை மூடுங்களே, யாரை பார்த்து என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, ஏன் தங்கச்சியை பார்த்தா அப்படின்னு சொல்ல சவுந்தரபாண்டி சொல்கிறாங்க. ஏய் ரொம்ப ஆடாத நீ வெறும்பையில, தங்கச்சியை பற்றி இப்படிலாம் சம்பாதிக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை, சி உனக்கு எங்கே போச்சு அறிவு, எல்லாரையும் கூப்பிட்டு வந்து வீட்டுக்குள்ளே மொத்தமாக தானே வச்சு கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, நாசமாக போனவனே, இங்கே பாரு, இப்போ படிக்கிற பிள்ளைங்க ஸ்கூலில் எப்படி உன் தங்கச்சி அநியாயம் பண்ணியிருக்கா பாரு, இந்த கேடு கெட்டவனை சேர்த்து வச்சுட்டு என்னென்னலாம் அசிங்கம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்ல டக்குன்னு இன்னொருத்தனை போட்டு செவ்வுள்ள அடிச்சிடுறாங்க. யாரை பற்றி என்ன பேசிகிட்டு இருக்க நீ, என் தங்கச்சி சொக்க தங்கம்ல, அவளை பார்த்தா நீங்கள் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்த சண்முகம் வேற, இனிமேல் நான் என்ன ஆட்டம் ஆட போகிறேன் பாரு, என் தங்கச்சி கொண்டுனா என் உசுரை கூட கொடுப்பேன்ல, என் தங்கச்சி அப்படி பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்ல, நாங்கள் தான் வந்துட்டு கண்ணால் பார்த்துருக்கோமே இத்தனை பேர் அப்படின்னு எப்படி சண்முகம் இப்படிலாம் பேசுகிறீங்க நீங்கள், உங்கள் தங்கச்சி இவங்களும் தான் சேர்ந்து தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊரோட சேர்ந்து சொல்கிறாங்க. இங்கிட்ட வந்து சவுந்தரபாண்டி சொல்கிறாங்க, யாரும் ஒன்று ரெண்டு பேர்லாம் வந்து பார்க்கல, ஊர்க்காரங்க ஒட்டு மொத்தமாக பார்த்துருக்காங்க உன் தங்கச்சியும் இந்த கேடு கட்டவனும் பண்ண அசிங்கத்தை. நீ என்ன பேச்சாலே சமாளிச்சேன்னா நினைக்கிறியா அப்படின்னு சொல்ல, ஓஹோ இதுக்கெல்லாம் பின்னாடி நீ தான் இருக்கியா, இரு இரு என் தங்கச்சி எந்த தப்புமே பண்ணலைன்னு சொல்லிட்டு நான் நிரூபித்து இதே ஸ்கூலில் அவளை மறுபடியும் பதவியில் கொண்டு வந்து உட்கார வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நடக்கவே நடக்காது, இனிமேல் உன் தங்கச்சி இந்த ஸ்கூல் திக்கம் கூட வரக்கூடாது, அவள் வந்தாலே இந்த ஸ்கூலே விளங்காம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மாற்றி மாற்றி பேச, இதெல்லாம் பார்த்து சவுந்தரபாண்டியும் வெங்கடேசும் நக்கலாக மாற்றி மாற்றி சிரிச்சுக்கிறாங்க. சண்முகம் சொல்கிறாங்க, அதையும் பார்த்துடலாம், என் தங்கச்சி மேலே எந்த தப்பு இல்லை, நான் நிரூபித்து காட்டலை, நான் சம்முவம் இல்லைலே அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சி சொக்க தங்கம்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. ரத்னா வந்துட்டு வேகமாக அழுகுறாங்க. அந்த திக்கம் வந்துட்டு அறிவு நம்புங்க, எதுவுமே பண்ணலை பண்ணலைன்னு சொல்ல அறிவு வந்துட்டு வெங்கடேசை பார்க்குறாங்க. வெங்கடேஷ் வந்துட்டு இதெல்லாம் உனக்கு தேவைதான் இல்லை, என் முன்னாடி என் பொண்டாட்டி கூட எப்படியெல்லாம் சிரித்து பேசினேன், இரு உன்னை பாரு இனிமேல் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க, அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.